ஷாலோம். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, வேத வசனம் இப்படியாக சொல்கிறது, மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமோ? மல்கியா 3:8. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, கடந்த 7 நாட்களாய் தேவன் இஸ்ரவேல் மக்களோடு கூட 400 வருடம் எதன் மூலியமாக, அதாவது தீர்க்க தரிசனங்கள், தரிசனங்கள், சொப்பனங்கள், தீர்க்கதரிசிகள், ஊரிம் தும்மின் மூலமாக எதன் மூலியமாகவும் கர்த்தர் பேசாமல் இருந்ததுனால அந்த காலங்களை இருண்ட காலங்கள் என்று வேத வல்லுநர்கள் சொல்கிறாங்க. ஏன் ஆண்டவர் 400 வருடம் பேசாமல் இருந்தார் என்று இதில் அநேக காரியங்களை நம்ம பார்க்கிறோம். விசேஷமாக ஆண்டவருக்கு விருப்பமில்லாத காரியங்களை, விரோதமான காரியங்களை, மிகவும் முரட்டாட்டமான காரியங்களை, தேவனுக்கு சித்தமில்லாத விதத்தில், ஆண்டவருடைய இருதயத்தை வேதனைப்படுத்துகிற விதத்தில் அவர்கள் பேசின காரியங்களை நாம் தியானித்து கொண்டு வருகிறோம். இந்த இடத்துல பார்க்கும்போது ஆண்டவர் சொல்லுகிறார், மனுஷன் தேவனை வஞ்சிக்கலாமோ? நீங்கள் என்னை வஞ்சிக்கிறீர்கள். எதினால் உம்மை வஞ்சிக்கிறோம் என்று நீங்கள் கேட்குறீங்க. தசம பாகத்தினாலும் காணிக்கையினாலும் நீங்கள் என்னை வஞ்சிக்கிறீர்கள் என்று கர்த்தர் சொல்லுகிறார். ஆம் பிரியமானவர்களே, நிறைய இடங்களில் இன்றைக்கி பாஸ்டருங்க வந்து தசமபாகம் கொடு, காணிக்கை கொடு, தசம பாகம் கொடு, காணிக்கை கொடுன்னு சொல்லிட்டு அவங்க கேட்டு கேட்டு பிலிவரை சோர்வடைய செய்கிறாங்க. இது ஒரு பக்கம் இருக்கட்டும். ஆனால் இன்றைக்கி நீங்கள் பாஸ்டர் கேட்டு தான் தசமபாகம் கொடுக்கணும், சர்ச்சுக்கு போனால் இதெல்லாம் செய்யணும், இதெல்லாம் உங்களுக்கு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கு. ஆனால் அந்த காரியத்தை பாஸ்டர் கேட்டு தான் தரணுமா, இல்லை நம்ம அதை செய்யணுமா? அப்படி இல்லாதபடிக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு நம்ம கீழ்ப்படிந்து ஆண்டவருடைய காணிக்கை, ஆண்டவருடைய தசமபாகம், ஆண்டவருக்கு, ஆண்டவருடைய ஊழியத்திற்கு, ஆண்டவருடைய ஊழியத்தை ஊழியக்காரங்க முழுமையாக இருந்து செய்கிறாங்க. அவர்களுக்கு தேவையான காரியங்கள் ஊழியத்துக்கு போகணும், அந்த ஊழிய தேவைகள் சந்திக்கப்படணும், இப்படிப்பட்ட காரியங்களுக்காக நம்ம தான் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம முன் வந்து கொடுக்கிறவர்களாக இருக்க வேண்டும். ஒருவேளை நம்ம கொடுக்குற அந்த காணிக்கைகள், தசம பாகங்களை நாம் முழுமையாக கொடுக்குறோமா, இல்லை அந்த காரியங்களை வஞ்சிக்கிறோமா? இல்லை இப்போ 50,000 சம்பளம் வாங்குகிறோம், 30,000 இஎம்ஐ கட்டுறோம், 20,000 கையில் வருது, அந்த 20,000க்கு மாத்திரம் நம்ம தசம பாகம் கொடுக்குறோம். நிறைய நேரங்களில் தசம பாகத்தையும் காணிக்கையும் நம்ம வஞ்சிக்கிறவர்களாக இருக்கிறோம். ஒருவேளை நீங்கள் அப்படிப்பட்டவர்களாக இருந்தால் கர்த்தர் உங்களோடு கூட பேசாமல் மௌனமாக இருப்பாரோ என்பதை சிந்தித்து பார்த்து உங்களை சரி செய்து கொண்டு கர்த்தருடைய சமூகத்தை சேருங்கள். கண்களை மூடி செபிப்போம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற எங்கள் நல்ல தகப்பனே, ஆண்டவரே, காணிக்கை மூலமாக தசமபாகம் மூலமாக நாங்கள் உம்மை வஞ்சிக்கிறவர்களாக இருந்தால் ஆண்டவரே, அதனால் ஆண்டவரே நீர் எங்களோடு கூட பேசாமல் எங்களை ஆசீர்வதிக்காமல் எங்களுக்கு தூரமாக இருப்பீர் என்றால் எங்களை மன்னித்து ஆண்டவரே நாங்கள் எங்களை சரி செய்து கொள்ள எங்களுக்கு வாய்ப்புகளை கொடுத்து மீண்டும் உங்களுடைய மெல்லிய சத்தத்தை கேட்க உதவி செய்யும்படியா இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.